Welcome back to my channel Sri Akshaya Nivasam. கொஞ்சம் எம்மியாக குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக அரிசி மாவு மட்டும் வச்சு ரெண்டு ரெசிபி இன்றைக்கி செய்ய போகிறோங்க. ஒன்று மடக்கு பூர்ணா, சூப்பராக இருக்கும், உள்ள ஃபில்லிங் வந்து ரொம்ப எம்மியாக இருக்கும். இன்னொன்று கோலி இட்லி. இந்த மாதிரி இட்லியெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கட்டாயம் குழந்தைங்க மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி தான் கேட்பாங்க. ரொம்பவே சாஃப்டாக ப உங்களுக்கு கையில் எடுக்கும்போதே தெரியும், நல்லா ஸ்பாஞ்சியாக இட்லி இருக்குது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் பச்சரிசி மாவு மூணு டம்ளர் எடுத்துக்கிறேன். நீங்கள் பவுலில் மெஷர் பண்ணாலும் சரி, கப்பில் மெஷர் பண்ணாலும் சரி, எதில் வேணாலும் நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கு தக்கன நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் மூணு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்துருக்கிறேன். பச்சரிசியை நல்லா தண்ணியில் ஊற வச்சு கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு ஈரமே இல்லாமல் காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து பொடிச்சு அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நம்ம எந்த கப்லேயோ டம்ளர்லேயோ மெஷர்மெண்ட் எடுத்தோமோ, இப்போ நான் மூணு கப் மாவு எடுத்திருக்கிறேன். நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. குக்கிங் ஆயில் எதுவாக இருந்தாலும் சரி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா தள தளன்னு கொதிச்சோன்னே ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச மாவை சேர்த்து கிளற ஆரம்பிச்சிருங்க. நல்லா கைவிடாமல் கிளறினிங்கன்னா நல்லா அந் எல்லா பக்கமும் அப்படி பிறண்டு வரும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு கையில் பிசைஞ்சிக்கலாம். சூட்டோடு நம்மளோட பிசைய முடியாது, அதனால் இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இறக்கி ஆறுனதுக்கப்புறம் மாவு ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தனியாக தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு ப பிசைஞ்சுக்கோங்க. நல்லா ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக பிறண்டு வந்துடும். தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணி மாவு அதில் வெந்து நல்லா இதாக வந்துடும். இந்த டைமில் நம்ம லேஸ் சூடு, நம்ம கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கும்போது நல்லா மாவு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சு நல்லா கோதுமை மாவு நம்ம சப்பாத்திக்கெல்லாம் எப்படி பிசைவோம் அந்த மாதிரி திரட்டி பிசைஞ்சுக்கோங்க. எனக்கு மூணு டம்ளர் மாவுக்கு நாலு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு பத்தலைன்னு நீங்கள் சப்போஸ் ஃபீல் பண்ணால் நம்ம அந்த பிசைவோம் இல்லையா, இந்த டைமில் நீங்கள் மாவு சேர்த்து தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்த தண்ணியாக தான் இருக்கணும், நார்மல் வாட்டர் சேர்த்துறாதீங்க. இப்போ நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த டைமில் லேசாக கையில் ஆயில் சேர்க்குறேன்னா சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஃபஸ்ட்டு நம்ம லேசாக ஆயில் சேர்த்தா போதும். சின்ன சின்ன கோலி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக உருண்டி உருண்டை எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க.
இந்த மாதிரி தேவையான உருண்டைகளை நான் பாதி மாவுக்கு இந்த மாதிரி உருண்டைகளை உருட்டி எடுத்துக்க போகிறேன். மீதி உள்ள பாதி மாவுக்கு வந்து நம்ம மடக்கு பூர்ணா செய்ய போகிறோம். இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக நீங்கள் தேவைப்பட்ட சைஸில் இன்னும் கூட நீங்கள் குட்டியாக வேணுன்னா கூட உருட்டிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு நான் உருண்டைகளை உருட்டிட்டேன். மீதி உள்ள மாவை பவுல் போட்டு மூடி வச்சிடுறேங்க. காஞ்சு போகாத அளவுக்கு ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ தட்டில் உருட்டி வச்ச உருண்டைகளெல்லாம் இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துடுங்க. இட்லி பாத்திரம் அடுப்பில் நல்லா தண்ணி ஊற்றி கொதிச்சிட்ருக்குது. நல்லா எடுத்து வேக வச்சிடலாம். இப்போது மடக்கு பூர்ணம் செய்கிறதுக்கு பாசி பருப்பை நல்லா செவக்க வறுத்து எடுத்துருக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு வெறும் வாணலியில் செவக்க வறுத்து எடுத்துக்குவாங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். ஐ ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதோட ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்சி மிக்சி பவுலில் நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து எடுத்துக்கலாம். நல்லா மிக்சியில் அடித்து எடுத்தாச்சு. கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும், பரவாயில்ல. இதோட நான் வந்து இனிப்புக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ச இது சுகர் தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வெல்லம் வேணால் வெல்லம் சேர்த்துக்கோங்க, கருப்பட்டி வேணால் கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. எதுனாலும் உங்களோட ஆப்ஷனல் தான். நான் அஞ்சு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நான் திருப்பியும் பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதோட நம்ம மெஷர் பண்ணோம் இல்லையா, பருப்பு மெஷர் பண்ண அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். இதை ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க, ரொம்ப அரைக்கக்கூடாது. அப்படி மிக்சிங் ஆகிற அளவுக்கு ஒரு பல்ஸ் விட்டு டக்குன்னு எடுத்துடணும். இப்போ நல்லா ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஸ்பூனை வச்சு அந்த சர்க்கரை பருப்பு தேங்காய் எல்லாம் கலந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்படி நல்லா கிளறி விட்டுட்டிங்கன்னா நல்லா ஒன்று போல் கலந்து வந்துடும். இந்த பூர்ணா மடக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், கட்டாயம் சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு கூட நீங்கள் டிஃபனுக்கு ரெண்டு கொடுத்தீங்கன்னா வயிறு நல்லா ஃபுல்லாகிடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா ஒரு பெரிய உருண்டையாக மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நடுவில் இப்படி விரலை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா ஒரு தொட்டி மாதிரி வரும். நல்லா ஒரு கிண்ணம் சைஸுக்கு இந்த மாதிரி விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஓரங்களெல்லாம் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா விரிசல் இல்லாமல் ஒன்று போல் வரும். பார்த்திங்கன்னா பாருங்கள், ஃபில் பண்ணுறதுக்கு எவ்வளோ அழகாக நல்லா கிண்ணம் மாதிரி வந்திருக்குது பார்த்திங்களா. இதை அப்படியே நம்ம ஜாயின் பண்ணி விட்டுற வேண்டியதான். இந்த மாதிரி நம்ம மீதி இருக்க மாவெல்லாம் செய்து மடக்கு மடக்கு பூர்ணா ரெடி பண்ணிடலாங்க.
பார்க்கவே அழகாக இருக்குது. உள்ள ஃபில்லிங்கோட வேக வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப எம்மியாக இருந்துச்சுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. காலையில் நம்ம ரெண்டு சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடும். அந்த அளவுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதோட உருளைக்கிழங்கு மசால் கூட வைக்கலாம். நீங்கள் இனிப்பு வேண்டாம்னு நினைக்கிறவங்க உருளைக்கிழங்கு மசால் செஞ்சுட்டு அதை கூட நீங்கள் ஃபில்லிங்காக வைக்கலாம். சிக்கன் சாப்பிட பிரியப்பட்டவங்க நீங்கள் சிக்கனோட நல்லா பொடி மாஸ் மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஃபில் பண்ணி வேக வச்சு கொடுக்கலாம். உங்கள் ஃபில் பண்ணுறதுக்கு வித்தியாசமாக யோசிக்கிறது நம்மளோட இதுதான். ஆனால் இந்த பாசிப்பருப்பு வச்சு நம்ம செய்யும்போது செய்யும்போது குழந்தைங்களுக்கு நல்லா சத்தும் கூட, பாசிப்பருப்பு டேஸ்ட்டு நல்லா மணமாகவும் நல்லா இருக்குங்க. இந்த ஓரங்கள்லாம் பிஞ்சு போகாத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீதி இருக்க மாவும் இந்த மாதிரி மடக்கு பூர்ணா ரெடி பண்ணிடலாம். இப்போ மடக்கு பூர்ணா ரெடி பண்ணியாச்சு. நம்மளோட கோலி இட்லி நல்லா வெந்துருச்சுங்க. இதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நம்மளோட மடக்கு பூர்ணாவை வச்சு வேக வச்சிடலாம். எல்லாமே ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுன்னா ஒரு தட்டில் கொட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம இதை வந்து தாளிச்சிடலாம். நம்ம மடக்கு பூர்ணாவை அதே இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகும், ரொம்ப நேரம்லாம் வேக வேண்டியதில்லை. இப்போ நம்ம கோலி இட்லியை நம்ம தாளித்து எடுத்துடலாம். கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். உளுத்தம்பருப்பு நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்போ சாப்பிடும்போது அந்த பல்லில் உளுந்தம்பருப்பு கடிப்படும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கோங்க. வரமிளகா கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரியே சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெயில் லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெயில் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயில் அந்த காரமெல்லாம் இறங்கட்டும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த அந்த கோலி இட்லியை த போட்டு தாளிச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா ரெண்டு நிமிஷம் அப்படி பரட்டி விட்டிங்கன்னா போதும். அந்த எண்ணெயில் நல்லா பிரண்டு வந்தால் போதும். ரொம்ப நேரம் போட்டு நம்ம பரட்டணும்னு அவசியம் இல்லை. அந்த உப்பு காரமெல்லாம் இதோட சேர்ந்து வர்ற மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. இறக்கும்போது மல்லித்தழை தூவிக்கோங்க. ரெண்டு நிமிஷத்தில் நம்ம கோலி இட்லியும் தாளித்து எடுத்தாச்சு. இந்த ரெண்டு ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் மூடி எலுமிச்சப்பழ சாறு மேலாப்பில் புழிஞ்சு விட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். சுவையான கோலி இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. மடக்கு பூர்ணாவும் நல்லாவே வெந்துடுச்சு. ரெண்டுமே இப்போ எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். மடக்கு பூர்ணா ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்குதுங்க. நான் கட் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்.
ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்ம தாளித்த கோலி இட்லியும் தட்டுக்கு மாற்றியாச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.